வெண்தலை மாலை வாழி விளையில்லா பிணப்பூண் வாழி புந்தலை கழுமூர் பாசம் பொருதூடி கபாலம் வாழி மண்டலை வாரி வாய்ப்பை மணியரி சிலம்பு வாழி கண்டலை மொழிமார்பன் தோள்கரிய கஞ்சுகமும் வாழி வஞ்சகரஞ்சத்தக்க வாழ்த்தகை வதனம் வாழி வெஞ்சமத்த சுரர் செற்ற வீர அட்டகாசம் வாழி புஞ்சவள் இருள்வெல் ஓதி புஞ்சவள் இருள்வெல் ஓதி பொறியினை அடக்கும் நல்லார் நெஞ்சகம் கவரா நின்ற திருவானக் கோலம் வாழி வாக்கிய விழாலி வாய்த்து மணியணி மிடற்றதிம்பர் நோக்கிய கட்டு நீல நுரில்வய புரவி வாழி தூக்கிய துளிர்மென்தாளு சுருண்டவாள் சுனங்கள் வாழி பாக்கிய வடுகநாத வைரவ வாழி வாழி பாக்கிய வடுகநாத வைரவ வாழி வாழி.